இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் உண்மையுடனும் நேர்மையுடனும் வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். நமக்கு கொடுக்கப்படும் ஒவ்வொரு பணிகளையும் நேர்மையோடு நாம் செய்யும் போது பல அவதூறுகளையும் அவமானங்களையும் நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நாம் செய்யும் செயல்களில் உண்மையாக இருந்தோம் என்றால் அது நமக்கு மன நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். பல சமயங்களில் உண்மையை பேசுவது கடினம்தான் என்றாலும் அதுதான் நம்மேல் உள்ள மதிப்பை உயர்த்துகிறது. உண்மையை நிச்சயம் வெகுநாள் மறைக்க முடியாது. அது நிச்சயம் ஒரு நாள் வெளிக்கொணரப்படும் என்பது உறுதி. எனவே நாம் பொய் சொல்வதை தவிர்த்து வாழ்வோம். நமது வாழ்க்கையின் அடித்தளம் நேர்மை என்ற மதிப்பில்தான் அமைந்திருக்கிறது. நேர்மையும் உண்மையும் சொற்களில் மட்டுமல்ல, எண்ணங்களிலும் செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். நாம் எப்போது நேர்மையாக சிந்திக்கிறோமோ அப்போது நமது மனதிற்கும் மற்றவர்களுக்கும் உண்மையாய் இருக்க முடியும். நேர்மையான சிந்தனைகள் நம்மை திசை திருப்ப வாய்ப்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக உண்மையும் நேர்மையும் நம்மை நல்வழிக்கே இட்டுச் செல்லும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவோம். வாய்மையை விடவும் சிறந்ததொன்றுமில்லை, வலைவிரித்து தேடினாலும் கிட்டாது என்ற வள்ளுவன் வாக்கினை வாழ்ந்து காட்டியவர் கலீலியோ. நவீன இயற்பியலின் தந்தை என்றும் வானியல் ஆய்வுகளின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டவர் இவர். தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர். உலகம் உருண்டை என உள்ளத்தில் உணர்ந்ததை உலகிற்கு உரைத்தவர். இந்த உண்மையை உரக்க கூறியதால் புலன் விசாரிக்கப்பட்டு வீட்டுச் சிறையிலேயே அடைக்கப்பட்டவர். சிறையிலும் கூட மிகச்சிறந்த படைப்புகளை வெளிக்கொணர்ந்தவர். இவரை போன்று கலெக்டர் சகாயம், நீதிபதி மைக்கேல் டி குன்ஹா இவர்களெல்லாம் ஆட்சியாளர்களோடு மோதினால் அபாயம் என்று தெரிந்தும் அஞ்சா நெஞ்சுரம் கொண்ட அறப்போராளிகளாக வாழ்ந்தனர். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்ற உண்மைக்கு உயிர் கொடுக்கும் இவர்களின் வரிசையில் நாம் வருவது எப்போது என்று சிந்தித்து பார்ப்போம். உண்மையை உரக்கச் சொல்லும் மனிதர்களாய் வாழ்வோம்.
ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஏழை, ஆனால் எப்போதும் நேர்மையாக இருப்பான். ஒரு நாள் அவன் காட்டில் மரம் வெட்டுவதற்காக சென்றான். தவறுதலாக அவனுடைய கோடாரி ஆற்றில் விழுந்துவிட்டது. ராமு துக்கத்தில் அமர்ந்திருந்தான். அப்போது தேவதை ஒன்று தோன்றி தங்க கோடாரியையும் வெள்ளி கோடாரியையும் காட்டி, இதில் எது உன்னுடையது என்று கேட்டது. ராமு சிந்தித்து பார்த்து, இவையெல்லாம் என்னுடையது இல்லை அம்மா, எனது கோடாரி இரும்பால் செய்தது என்று உண்மையை சொன்னான். தேவதை புன்னகையுடன், உனது நேர்மைக்கு பரிசு இது என்று சொல்லி 3 கோடாரிகளையும் அவனுக்கு கொடுத்தது. ராமு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். அவனுடைய நேர்மையை பார்த்து கிராமத்தினர் எல்லோரும் வியந்தனர். சிலர் அவனைப் போல ஆக முயன்றார்கள். அந்த நாளிலிருந்து கிராமத்தில் நேர்மை தங்கத்தை விட மதிப்பானது என்ற ஒரு பழமொழி பரவியது. நாமும் நாம் செய்யும் செயல்களில் உண்மையுடனும் நேர்மையுடனும் நடந்து கொள்வோம். அதுவே நமக்கு மதிப்பை பெற்றுக் கொடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் உண்மையுடனும் நேர்மையுடனும் நடந்து கொண்டோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாள் முழுவதும் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே. அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வார், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியே.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 14 முதல் 21 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 98, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இரந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன் பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் முன்மதியோடு செயல்படவும் நேர்மையை கடைபிடித்து வாழவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் 7. புனித வில்லிபிரார்ட். நார்த்தம்பிரியாவில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 658ஆம் ஆண்டு பிறந்தார் வில்லிபிரார்ட். புனித வில்ஃப்ரெட்டின் மாணவரான இவர் குருவாக விருப்பம் கொண்டு ஆசீர்வாதப்பர் துறவு மடத்தில் சேர்ந்து அருட்குருவானார். கிபி 692ஆம் ஆண்டு ரோமை சென்று இறைப்பணிகளைச் செய்த வில்லிபிரார்ட் திருத்தந்தை மூன்றாம் செர்ஜியூஸ் அவர்களால் கிபி 695ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாள் ஃப்ரீசியாவின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். தன் மறைமாவட்டத்தில் உலக இரட்சகருக்காக ஆலயம் கட்டி எழுப்பி அதனை மறைமாவட்ட பேராலயமாக உயர்த்திய வில்லிபிரார்ட் உக்ரெட் என்னும் பகுதியில் புதிய துறவு மடத்தினை கட்டி எழுப்பி இறைப்பணிகளைச் செய்தார். ஃப்ரீசியாவின் அரசன் ராட்ஃபோர்ட் கிறிஸ்தவர்களை வெறுத்து படுகொலை செய்ய இதனை கடுமையாக எதிர்த்த வில்லிபிரார்ட் தனது குருக்களுடன் ஃப்ரீசியாவை விட்டு வெளியேறினார். கிபி 719ஆம் ஆண்டு அரசன் ராட்ஃபோர்ட் மரணமடைய ஃப்ரீசியாவிற்கு திரும்பிய ஆயர் வில்லிபிரார்ட் ஆலயங்களை புதுப்பித்து கிறிஸ்தவ மக்களுக்கு ஆறுதல் கூறினார்.
ஃப்ரீசியா நாட்டு மக்களுக்கு ஆண்டவரின் பணிகளைச் செய்து மக்களை வழிநடத்திய ஆயர் வில்லிபிராட் கிபி 739ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார். ஃப்ரீசியாவின் திருத்தூதர் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற ஆயர் வில்லிபிராட்டினை திரு அவை புனிதராக உயர்த்தி வலிப்பு நோய் உள்ளவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித வில்லிபிராட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வலிப்பு நோயினால் துன்புறுகிற சகோதர சகோதரிகளை ஆண்டவர் தொட்டு குணப்படுத்தும்படியாக பக்தியோடு ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் பார்க்கும் அனைத்தையும் நேர்மறையாக பார்ப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுள் நம்மை எவ்வளவு அதிகமாக அன்பு செய்கிறார், நம்மை எவ்வளவு அதிகமாக தன் அன்பின் கரங்களால் தொட்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நாளில் நாம் பல நேரங்களில் உணர்ந்திருப்போம். இந்த கிருபைக்காய் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். நமது திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம் திருத்தந்தை அவர்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, பேதுரு அவர்களை நீர் தேர்ந்தெடுத்து உமது திருச்சபையினுடைய அனைத்து அதிகாரங்களையும் அதனை வழிநடத்தக்கூடிய ஆற்றலையும் நீர் அவருக்கு கொடுத்து அவர் வழியாக நீர் திருத்தந்தைகளை நீர் தேர்ந்தெடுத்து இந்த திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்களது திருத்தந்தை அவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும், அவருக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும், அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் நீர் ஆசீர்வதித்தருளும், அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பயணத்திலும் அவருக்கு துணை வாரும். இந்த திருச்சபைக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் உமது அருளாலும் ஆவியாருடைய வழிநடத்துதலாலும் அவர் சிறப்பாக செய்து உமக்கு சான்று பகரக்கூடிய சக்தியை எம் திருத்தந்தை அவர்களுக்கு நீர் நிறைவாக கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது திருத்தந்தை அவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி.
நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர்க்குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.